அரசு பங்களாவை காலி செய்ய சசிகலா தரப்பு நெருக்கடி கொடுத்து வருவதால முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam தற்போது குடியிருந்து வரும் அரசு பங்களாவை விரைவில் காலி செய்ய இருக்காரு. இதனால சென்னையில அவர் வாடகை வீட்டை தேடிட்டு இருக்காராம். முதல்வரா பதவியேற்க விருப்பப்பட்ட சசிகலா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் ஓ பன்னீர்செல்வத்தை மிரட்டி ராஜினாமா கடிதத்தை வாங்கினாங்க. இதையடுத்து சசிகலா தரப்பு மீது அடுக்கடுக்கா குற்றச்சாட்டுகளை ஓ paneerselvam சொன்னாரு. இதனால அதிமுக ரெண்டா பிளவுபட்டு OPS அணி சசிகலா அணின்னு மாறுச்சு. இதையடுத்து OPS உட்பட அவருக்கு ஆதரவு அளித்த எல்லாரையும் சசிகலா கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க. கடந்த 14ஆம் தேதி சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு வந்ததை அடுத்து சசிகலா பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இதையடுத்து அவரது ஆதரவு அமைச்சரான எடப்பாடி பழனிசாமி முதல்வரானாரு. அப்புறமா ஓ paneerselvam தங்கியிருந்த அரசு பங்களாவை காலி செய்ய நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கு. சசிகலா தரப்பு ஆதரவு அரசுங்கிறதுனால OPS உடனடியா வீட்டை காலி செய்யணும்னு நெருக்கடி கொடுப்பதா சொல்றாங்க. அவருடைய வீட்டுக்கு முன்னாடி இருந்த அறிவிப்பு பலகையும் கடந்த 2 நாட்களுக்கு முன்னால அகற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில வீட்டை காலி செய்ய 6 மாசம் அவகாசம் தாங்கன்னு OPS தரப்புல கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு அரசு தரப்புல இருந்து இதுவரைக்கும் எந்த பதிலும் அளிக்கப்படலையாம். இதனால அவர் உடனடியா வீட்டை காலி செய்யும் கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. மேலும் பன்னீர்செல்வத்துக்கும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிற முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜனுக்கும் MLA விடுதிகள்ல அறைகள் ஒதுக்கப்படல. தனக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக தினமும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் வந்துட்டு போறதுனால அதுக்கு ஏத்த மாதிரி சென்னையில வாடகை வீட்டை OPS தேடிட்டு வராரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.